ஐயா கச்சா நல்ல சாமி வரிஞ்சி கட்டி, ஐயா வரிஞ்சி கட்டி, ஐயோ கருங்கச்ச சாமி சுங்காமிட்டு, ஐயா சுங்காமிட்டு. இது நல்ல சக்தி இருக்கு, தீய சக்தி இருக்கு, ரெண்டுமே அழைச்சி வைப்பேன். அட விட்ட அருவா சாமி கை பிடிச்சி அப்பா வேகமாக சாமி ஓடி வாங்க. ஐயா உடுக்க ஒளி சாமி உரும்புதடா, ஐயா நீ ஓடி வரும் சாமி வேலையிலே அப்பா உரிமை சத்தா சாமி கேக்குதடா. ஐயா சரண நல்ல சாமி சரணம் ஐயா, ஐயா சரணம் ஐயா, உன் பாதம் நல்ல சாமி சரணம் ஐயா, ஐயா சரணம் ஐயா. நீ எந்த ஊரு ஐயா, எந்த தேசம் ஐயா, எங்கிருந்து சாமி இங்கு வந்த? நீ தூக்கு போட்டு ஐயா செத்தவனா, இல்ல துயரப்பட்டு சாமி மாண்டவனா, உனக்கு வட்டியில ஐயா சாராயம்மா ஓடியா, உனக்கு வாழ மீனா இல்ல பொறிகரியா, உனக்கு கிண்ணியில சாராயம்மா, உனக்கு கெளுத்தி மீனா ஐயா பொறிகரியா, ஓடியா ஓடியா, உனக்கு விதவிதமா நான் கறி சமைத்து உன்னை வந்துண்ண சாமி நாளைத்த, உனக்கு வகை வகையா கறி சமைத்து உன்னை வந்துண்ண சாமி நாளைத்த, நீ ஆனோ நல்ல சாமி பெண்ணோயின்னு அப்பா நீ வாய் திறந்து சாமி சொல்ல வேணும். ஐயா உன்னை என்னவென்று சாமி நாளைத்த, ஐயா உன்னை ஏசணுமா சாமி பேசணுமா, நீ ஊரூரா பிச்சை வாங்கி ஐயா உன்னை நல்ல சாமி கூட்டமாடா, நீ நாடெல்லாம் சாமி பிச்சை வாங்கி நீ நன்றி கெட்ட சாமி கூட்டமாடா, நீ நச்சி ஐயா பால் குடிச்சு நீ வளர்ந்த நல்ல சாமி கூட்டமாடா. வணக்கம். இது பார்த்தீங்கன்னா அங்காளம்மன் கோயில். இந்த அங்காளம்மன் கோயில்னா கொஞ்சம் சக்தி பவர் அதிகம் அம்மாவுக்கு. இங்கே வந்துட்டு போனால் ஒரு சில மாற்றங்கள்லாம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்பி வரலாம். இங்கே ரொம்ப ஃபேமஸ் என்னன்னா செய்வன பிரச்சனை, ஏவல் பிரச்சனை, கந்திஷ்டி மற்றும் A to Z நல்ல விஷயங்களுக்கு மட்டும் இங்கே வரலாம். எப்பேற்பட்ட ஏவலாக இருந்தாலும் ஓரளவுக்கு எடுத்து விட்டுடலாம். அதே மாதிரி பேயும் விரட்டுறதா இருந்தாலும் இங்கே விரட்டி விட்டு அவங்க குலதெய்வம் என்னவோ அதை பார்த்து மேலே அழைச்சி விட்ருவோம். அதே மாதிரி அம்மாவை நம்ம அம்மாவையும் இறக்கி விட்ருவோம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தீர்வு இங்கே கிடைக்கும். முடியாதவங்க எங்கே இருந்தாலும் இங்கே வரலாம், நல்லபடியாக தீர்வு கொடுத்து அனுப்புகிறோம்.
ஆனா இந்த பொதுவா இந்த பில்லி சூனியம் ஏவல் அப்படின்னா என்னன்னா எதுக்கு வைப்பாங்க அது?
பில்லி சூனி ஏவல் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு செய்கிற விஷயம்தான். அது பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட முடி, தலைமுடி, நகம், துணி, இதில் எதுக்கு காலடி மண், இதில் எது கிடைச்சாலும் ஒரு உருவம் போட்டு அதில் பார்த்தீங்கன்னா அவங்க பேரை உச்சாட்டம் பண்ணி சுடுகாட்டில் போய் செஞ்சுட்டு வந்துடுவாங்க. அது பாதிக்கப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அவங்க வளர்ச்சி எல்லாமே பாதிக்கப்பட்ட, தொழில் முடக்கம், உடம்பு முடக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முடக்கமாக ஆயிரும். அவங்களால எதுவும் செய்ய முடியாது. இந்த மாதிரி உடம்புலையும் பார்த்தீங்கன்னா சில தொந்தரவுகளாக கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பக்கத்தில் போயிட்டு ஏதோ ஒரு கோயிலில் பூசாரி இருந்தால் அங்கே போய் சரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை முடியாதவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஆலயத்துக்கு தேடி வந்தால் இங்கே எப்பேற்பட்ட ஏவல் பில்லி சுனியம் எதாக இருந்தாலும் சரி பண்ணி ஒரே நாளில் கொடுத்துட்றேன்.
இந்த பில்லி சூனியம் ஏவல்ன்றது பொதுவா உறவுகள் ரீதியா வைப்பாங்களா இல்ல நண்பர்கள் ரீதியா வைப்பாங்களா, தொழில் பண்றவங்க வைப்பாங்களா?
ரெண்டுமே எல்லாமே போட்டின்னு வந்துட்டா சொந்த என்ன நண்பன் எல்லாமே வைக்கலாம், யார் வேணாலும் செய்யலாம். இப்போ போன உங்கள் வீடியோ போட்டோமா, உங்கள் வீடியோ பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எங்கெங்கேயோ போயிட்டு ஒரு 20 வருஷம் முடியல அப்படின்னு சொன்னவங்களாம் இங்கே வந்து சரி பண்ணிட்டு ரெண்டே நாளில் சரி பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. நல்லா இருக்கு.
ஒருத்தருக்கு ஏவல் வைக்கிறாங்கன்னா அவங்களோட எந்த சம்பந்தப்பட்ட பொருளை வச்சு பண்ணுவாங்க?
ம், அதான் சொன்னேனே, முடி, நகம், காலடி மண், துணி எது வேணாலும் இருந்தால் பண்ணலாம். அப்படி இருந்தால் ஒரு ஆளை எந்த அளவுக்கு வேணாலும் அழிக்கலாம்.
அது இப்ப பண்ணும்போது அவங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும்?
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் முடக்கமாயிரும். ஃபர்ஸ்ட்டு எதுவுமே செய்ய முடியாது, ஃபர்ஸ்ட் விஷயம் தான். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தூக்கத்தை ஃபுல்லாக கெடுத்துரும். தூக்கங்கிறது கிடையாது. மனுஷன் வந்து சாப்பிட்டுட்டு ஒரு நிம்மதி, மூளை வந்து சுறுசுறுப்பாங்கிறது நைட் நேரத்தில் மட்டும்தான். அந்த தூக்கத்தை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு 7 மணி நேரம் தூங்கினா ஒரு 4 மணி நேரம் தான் தூங்குவாங்க, கெடுத்துரும். அது லேட்டாக தூக்கத்தை கொடுக்கும். கைகள்லாம் போட்டு ஊசி குத்துற மாதிரி அந்த பொம்மையில பார்த்தீங்கன்னா ஊசி குத்துற மாதிரி செஞ்சு வச்சிருப்பாங்க. அதெல்லாம் உடம்புலாம் அங்கங்கே வலிக்கும், மூட்டுக்கு மூட்டு வலி, ஊசி குத்துற மாதிரி பண்ணுவோம். அதை தான் நம்ம எடுக்கும் போது அதே பொம்மை போட்டு அவன் தலையில உச்சி முடியில மந்திரம் சொல்லி அந்த முடி காத்துக்கு தூக்கும். ஒன்று எந்த முடியில உட்காந்துருதோ அதை எடுத்து கொடுக்கும். அப்போ அந்த முடியை பிடிச்சி நாங்கள் நூல் சுற்றி தலையிலேருந்து கீழே பொம்மைக்கு இறக்கி தான் அந்த ஊசி 21 குண்டூசி குத்தி எலுமிச்சம்பழம்லாம் உடம்புல அறுத்து கோழிக்காவெல்லாம் கொடுத்து சுத்தம் பண்ணி அவங்கள நீட்டாக இங்கேருந்து அனுப்பிச்சி விட்றோம். நான் செஞ்சு ஒரு அரை மணி நேரத்துலேயே அது பார்த்தீங்கன்னா நல்லாயிரும்.
ஒருத்தர்
அவங்களுக்கு அரை மணி நேரத்தில் ஒரு மாற்றம் கிடைச்சிரும்.
எப்பேற்பட்ட ஏவலா இருந்தாலும்
எப்பேற்பட்ட எவ்வளோ இருந்தாலும் தான் சொன்னேன். உங்கள் வீடியோ பார்த்து இப்போ வந்துட்டு இப்போ 15 பேத்துக்கு மேலே எடுத்திருக்கேன். உங்கள் வீடியோ பார்த்து வந்தவங்களுக்கு நல்லா இதான் போயிருக்கு.
இப்போ ஏவல் பண்றவங்க பொதுவா தமிழ்நாட்டுல அதிகமா இல்ல வெளியில தமிழ்நாட்டை விட்டு
ம், ஆனால் உங்கள் நான் சொல்ல விரும்பல, இங்கேருந்து எல்லா ஊருக்காரங்களும் வராங்க. இப்போ மலேசியால இருந்து கூட அடுத்த நெக்ஸ்ட் வீக் வராங்க. மலேசியாவில் அங்கே முடியாத மாந்திரிகமா அங்கேயே முடியலன்னு தான் இங்கே வராரு. சரிங்களா?
ஒருத்தருடைய போட்டோ வச்சு பண்ணலாமா?
கேரண்டியாக பண்ணலாம், ஃபோட்டோ வச்சு பண்ணலாம். எல்லாமே இப்போ சாத்தியம்தான். மாந்திரிகத்தில் எல்லாமே சாத்தியம்தான்.
தலை முடிய வச்சு பண்ணுவாங்களா?
சொல்லியிருக்கேன்னா தலைமுடி, நகம் எது வேணாலும் வச்சு பண்ணலாம்.
ஒருத்தருடைய துணியை வச்சு பண்ணுவாங்களா?
கண்டிப்பா. அவங்க உடம்புல வேர்வைப்பட்டது எந்த பொருளும் ஒரு ஸ்மெல் இருக்கும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்மெல். அந்த ஸ்மெல் பட்ட பொருள் எது இருந்தாலும்
அவருடைய காலணியை வச்சு பண்றது உண்டா? செருப்பை வச்சு பண்ணலாமா?
செருப்புக்கு வந்து அகப்படாதுங்க. ஏன்னா செருப்பை மட்டும்தான் நம்ம செய்வனை எடுக்கிறதுனா கூட அதை செருப்பால் அடிச்சு தான் விரட்டுவோம். அதெல்லாம் அதை செருப்பை வச்சு மட்டும் பண்ண முடியாது. மீதி எதை வச்சு வேணாலும் பண்ணலாம்.
எத்தனை நாள்ல அந்த ஏவல் இருக்கும் அவங்க உடம்புல?
அதெல்லாம் வரும்.
எப்போ உணர்வாங்க நமக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம்?
அது கொஞ்சம் லேட்டா. இப்போ எப்படி ஒரு கேன்சர் வந்தால் முத்தி போனாதான் நமக்கு காப்பாற்ற முடியாது, வெளியில தெரியுது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஏவலும் முத்த ஆரம்பிச்ச வாட்டி தான் இந்த சிம்டம்ஸ்லாம் கொடுக்கும். சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியாது, மூஞ்சி கருவாட ஆரம்பிச்சிடும், தூங்க மாட்டாங்க, கை கால் வலிக்கும், மந்தமாக சோம்பேறி ஆயிடுவாங்க, நிறைய விஷயம் நடக்கும். ஆடு மாடு அப்படிலாம் இருந்தால் அதெல்லாம் பலியாயிரும். காடு இருந்தால் காட்டில் விவசாயம் வராது, விவசாயம் சரியா பயிர் வராது. அதே மாதிரி நாலு கால் ஜீவனுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும். ஒரு சாமி மிருகம் நல்லது கெட்டது எல்லாமே அது கண்ணுக்கு தான் தெரியும். பார்த்தீங்கன்னா அது இறக்க ஆரம்பிச்சிடும் டோட்டலா. அப்படி அப்படி இல்லை, எதுவுமே இல்லை, நம்ம மனிதன் மட்டும் தான் அந்த வீட்டில் இருக்குன்னா அதான் இந்த பாதிப்பு உடம்புல சிம்டம்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். கொடுக்க ஆரம்பிச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் எந்த ஊரானாலும் வரலாம். உங்க வீடியோ பட்டு ஆந்திரா, கர்நாடகா, மலேசியா இந்த மாதிரி லாங்லேருந்து வந்துட்டு வந்துட்டு போய் வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா 2-3 பேர் வராங்க. லாங்லேருந்து வந்துட்டு தான் போறாங்க. வந்துட்டு சரி பண்ணி பின்னாடி மயானம் இருக்கு, சரி பண்ணி தான் அனுப்பிச்சு விட்டுட்டு இருக்கேன். அப்படி யாராவது தொந்தரவு உள்ளவங்க கண்டிப்பா முடியாத, எங்க போய் முடியல அப்படிங்கிறவங்க இங்க வரலாம் கண்டிப்பா.
ஒருத்தர் நல்லா தொழில் பண்ணியிருந்திருப்பாரு, திடீர்னு அவருக்கு தொழில் முடக்கமாயிடும், கஷ்டமாயிடுவாங்க.
ம் ம்
இப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் செய்வினை தான் காரணமா?
அப்படிலாம் சொல்ல முடியாது. ஒன்று வந்து அவங்களுக்கு வந்து நேரங்காலம் சரியில்லைன்னா அந்த தொழில் வந்து முடக்கமாகும், சரிங்களா? இன்னொன்று வந்து கரெக்டாக அவங்க செயல்படுத்தலை, அவங்க தொழிலை செயல்படுத்தலை அப்படின்னா முடக்கமாகும். மூணாவது விஷயம் தான் மாந்திரிகம், சரிங்களா? இதுல எதுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா அதுக்கு தீர்வு கொடுத்துடலாம்.
பொதுவா மாந்திரீகம் என்பது தமிழ்நாட்டுல இருந்து வந்ததா இல்ல கேரளால இருந்து வந்ததா?
ம்
இந்த செய்வினை பில்லி சூனியம்
இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருந்தெல்லாம் வந்ததில்ல, தமிழ்நாடு கேரளா அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. மாந்திரிகம் அப்படிங்கிறதே முன்னோர்கள் முனிவர்கள் காலத்துல ஆரம்பிச்சது தான், அது அப்ப ஆரம்பிச்சது தான், சரிங்களா? அது அப்படியே படிப்படியா படிப்படியா அவங்க இறக்க இறக்க அந்த ஓலைச்சுவடி பார்த்து பார்த்து எல்லாம் கத்துக்கிட்டோம். இப்போ அது வலுவா எடுத்து பண்றது பாத்தீங்கன்னா எப்படி கேரளாவில் எப்படி நம்ம இது கேரளாவோ அந்த மாதிரி நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா கொல்லிமலை, நம்ம ஊர் பக்கத்துல இருக்கிற கொல்லிமலை, சரிங்களா? இப்போ அந்த அளவுக்கு பண்றதுக்கு ஆள் இல்லை அந்த இடத்துல. இப்போ கேரளாவிலேயே இருந்து இங்க நம்ம இடத்துக்கு வராங்க, வந்து பார்த்துட்டு சரி பண்ணிட்டு தான் போறாங்க.
இப்ப உங்ககிட்ட வந்து சரி பண்ணிட்டு போற மக்கள் என்ன சொல்றாங்க?
ம்
உங்களை வாழ்த்துறாங்களா இல்ல உங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுக்குறேன்றாங்களா?
அப்படி இல்லை, இல்லை ஒரே நாள்ல அழிச்சிருவேன். ஒரே நாள் அழிச்சிட்டு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடனே அந்த சிம்டம்ஸ் எதுவுமே இல்லாத தரமட்டம் ஆயிரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 21 நாள் டைம் வைப்போம். அந்த 21 நாள்ல பார்த்தீங்கன்னா படிப்படியாக உங்களுக்கு எல்லாம் உடம்புல இருக்கிறது எல்லாம் அழிச்சிரும். அந்த வலி இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, ஒரு 3 நாள் நல்லா இருந்துட்டு 3ஆவது நாள் கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். ஏன்னா அந்த வலி வெளியில எடுத்து கொடுக்கும். எடுத்து கொடுத்தா இதெல்லாம் இருந்தேன் அப்படின்ட்டு அதை அழிச்சு கொடுத்துரும்.
இரவு நேரத்துல அவங்க தூங்கும் போது பக்கத்துல யாராவது படுகிற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா அதான் சொன்னேன், போன வாட்டியில சொல்லிப்போம், ஒரு கருப்பு உருவம் போவோம். நாங்க அழிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா அந்த மயானத்துல இருந்து அழிச்சிட்டு இன்னைக்கும் ஒரு ஏவல் தான் எடுப்பேன். அழிச்சிட்டு திரும்பி பார்க்காத வர சொல்லிடுவேன். என்ன காரணம்னா அதை அழிச்சிட்டு வரும்போது ஒரு உருவம் எடுத்து நிற்கும், கருப்பு உருவம் நிற்கும். அது வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதோ நிழல் நிற்கிற மாதிரி, வெயிட் அவங்க மேலே உட்கார மாதிரி இதெல்லாம் இருக்கும். அதை தான் அவங்க தலையிலேருந்து இங்கே இறக்கி விடுவேன். அப்படிங்கும்போது நான் போகும்போது அதை பார்க்கும், ஒரு உருவம் எடுத்து பார்க்கும். என்ன என்ன உருவத்தில் வேணாலும் பார்க்கும். நம்ம அவங்க திரும்பி பார்த்தாங்கன்னா அவங்கள கேட்ச் பண்ணிடும் போய். நான் அதுக்குள்ள திரும்ப வேணாம்னு சொல்லிடுவேன். பழம் கொடுத்து தான் கூட்டு போவேன். அதை செஞ்சு முடிச்சுட்டு இங்கே வந்து பழத்தெல்லாம் உடச்சிட்டு குளிக்க வச்சு நீட்டாக கட்டு போட்டு தாயத்து போட்டு தான் அனுப்பிச்சு விடுவேன்.
இப்ப பொதுவா இந்த ஏவல் பில்லி சூனியன்றது சுடுகாட்டுல இருந்து எடுத்து ஏவி விடுவாங்கன்றாங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உண்மையா?
அதை வந்து ஒரு உருவம் போட்டு எரிமேடைன்னு சொல்லுவோம்ல, தகனம் மேடை, அதுலதான் போயிட்டு செய்ய முடியும். அதனால எப்படி அவங்க அங்க செய்யறாங்களோ அதே மாதிரி நம்மளும் அதை சுடுகாட்டுல தான், எங்க பிறக்குதோ அங்கதான் அழிவு. அங்க சுடுகாட்டுல பிறக்கனால நான் சுடுகாட்டுல தான் போய் அழிக்க முடியும்.
சுடுகாட்டுல இருக்க ஒரு மண்டையோட வச்சு பண்ணலாமா?
கண்டிப்பா மண்டையோட வச்சு நிறைய அனுப்புறாங்களே, எலும்பு கூட வச்சுலாம் அனுப்புறாங்களே, தலைச்சம்பளோட கை எலும்பு கால் எலும்பு இதெல்லாம் வச்சு நான் கெட்ட விஷயம் நிறைய பண்றாங்க.
சில பேர் உடம்புல புதைச்சிருவாங்க, மயானத்துல புதைச்சிருவாங்க. இப்ப அதுல இருந்து கூட ஏவல் பண்ணலாமா?
அதுல இருந்து பாத்தீங்கன்னா பண்ண முடியாது. அவங்கள ஏவி விடலாம். அந்த செத்தவங்கள தான் ஏவலுங்கிறது, செத்தவங்களை ஏவுறது தான் ஏவல். மத்ததெல்லாம் ஒண்ணும் இல்லை. அழைச்சிங்கன்னா பாத்தீங்கன்னா அவங்க வந்திருக்கேன் இவங்க வந்திருக்கேன் அப்படின்னு ஆடும். பொய் சொல்லும், நிறைய பொய் சொல்லும். சாமி வந்திருக்கேன் நிறைய பொய் சொல்லும். பொய் சொல்லிட்டு கடைசியில என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, சொல்லுங்க, நிறைய சொல்லியிருக்காங்க.
போகவே மாட்டேன்னு சொல்லுவாங்களா?
இங்க வருத்து இங்கேயே உக்காந்துருக்காங்க, அவங்களும் சொல்லியிருக்காங்க அப்படி, என் உயிரை நான் உயிரை எடுத்துக்கிட்டு தான் போவேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
என்ன பண்ணுவீங்க அப்ப அந்த மாதிரி ஆட்களை அடிப்பீங்களா?
இப்ப 3-4 நாள் இருக்கும் அவங்க முன்னாடி நம்ம அவங்கள சுத்தம் பண்ணி அப்படிதான் அனுப்பி ஓட்டி தான் அனுப்பிச்சிருக்கோம்.
அந்த மாதிரி போகவே மாட்டேன்றவங்கள நீங்க என்ன பண்ணுவீங்க? அடிப்பீங்களா?
ஐயா அடிப்பேன், தேவையில்லாத யாரையும் அடிக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் அன்பா கூப்பிட்டு பார்ப்பேன், என்ன சொல்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உள்ள எத்தனை பேர் இருக்காங்கன்னு நமக்கு தெரியும், சரிங்களா? அடுத்தடுத்து அழைச்சி விடுவேன்.
ஒரு உடம்புக்குள்ள பொதுவா எத்தனை ஏவல் ஏவி விடலாம்?
ஐயா எவ்வளவு பேர் வேணாலும் ஏவி விடலாங்க. ஒண்ணு பண்ணி நல்லா ஆகலாம், அடுத்த ஸ்டெப் அடுத்தது. இப்போ ஒரு ஏவல் இருந்துச்சு, இப்போ எப்படி நம்ம ஒரு மனுஷன் இருக்கணுமா, இப்போ ரோட்ல போனா ஒருத்தன் தெரிஞ்சவனா பேசிட்டே போயிருந்துருமா, அந்த ஆத்மா உடம்புல இருக்குன்னா அவனுக்கு தெரிஞ்ச 4 பேர்த்த கூட்டிட்டு வந்துடும் கண்டிப்பா. ஒரு இடத்த அது மாதிரி 4-5 பேர் உள்ள நுழைஞ்சிருவாங்க டக்கு டக்கு டக்குன்னு.
உடல் எடை கூடுமா ஏவல் ஏவி விட்டா?
அதாங்க சொன்னேன், வெயிட் அடிக்கும், ஃபுல்லா வெயிட் அடிக்கும். அதான் அந்த கருப்பு உருவம் உட்காந்தா வெயிட் அடிக்கும். அதை தான் ரிலீஸ் பண்ண நம்ம அழிச்ச உடனே உடல் எடை தான் ஃபர்ஸ்ட் குறையும்.
இல்ல அவங்களோட உருவத்துக்கும் அவங்களோட இதுக்கும் சம்மந்தமே இருக்காது.
சம்மந்தமே இருக்காது. நமக்கு மேல எக்ஸ்ட்ரா ஒரு பவர் உட்காந்தா எப்படி இருக்கும், அப்படிதான் இருக்கும். அந்த அழிச்சிட்டோமா அது நல்லா வர்றதுக்காக ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல நம்ம சுத்தம் பண்ணிட்டு வரணும் பாத்தீங்களா, அந்த அந்த வந்து கருப்பு உருவம் நம்ம மேல விட்டு இறங்கி போயிடும். அப்பதான் வந்து ஃப்ரீயா இருப்பாங்க. அது அந்த ஃப்ரீயானாதான் நம்ம செஞ்சதுக்கு வந்து கரெக்டா பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற அர்த்தம். இல்லைன்னா திரும்ப பண்ணணும். யார் பண்ணாலும் முறைப்படி கரெக்டா எங்க வேணும் பண்ணாலும் கரெக்டா முறைப்படி ஏவல் செய்வன பிரச்சனை சரி பண்ணுங்க. அப்படி முடியலன்னா நம்ம ஆலயத்துக்கு தேடி வாங்க. எப்பேற்பட்டதா இருந்தாலும் பேய் ஓட்டுறதா இருந்தாலும் ஓட்டிட்டு இங்கேயே உங்களுக்கு சாமி அவங்க குலதெய்வம் இல்லை நம்ம அம்மா உங்களுக்கு எந்த தெய்வம் இறங்குதோ இஷ்ட தெய்வம் அதை அழைச்சி விட்டுட்டு சுத்தம் பண்ணி தரோம்.
தகுடு மூலியமாவும் வைப்பாங்களா?
எல்லாமே பண்ணலாங்க. தகடு மூலியமா தான் வைப்பாங்க. நானும் ஏவல் எடுத்துட்டு அன்னைக்கு நைட்டு சுடுகாட்டில் போயிட்டு நானும் ஒரு தகடு புதைப்பேன். அவங்க பேரை சொல்லி தகடு புதைப்பேன்.
நீங்க புதைக்கிறது எதுக்காண்டி?
நாங்கள் புதைக்கிறது அவங்க எப்படி இனிமேல் சுடுகாட்டில் போய் செஞ்சு அவங்களை கட்டுப்படக்கூடாதுன்னு ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு செஞ்சு செஞ்சு புதைப்பேன். கட்டுப்படக்கூடாது அப்படின்னு. ஏன்னா சுடுகாட்டில் தானே செஞ்சு அனுப்புவேன். அதான் சொன்னேன், எங்க பிறக்குதோ அங்கதான் அழிக்கிறோம்.
ஒரு பிணத்தோட சாம்பலை வச்சு பண்ணலாமா?
ஐயா அந்த குடும்பம் சர்வநாசமாயிரும்.
எது வேணாலும் பண்ணலாம். பிணத்தோட சாம்பல் சாதாரணப்பட்டதில்லை, சர்வநாசம் ஆயிடலாம்.
என்ன பண்ணுவாங்க சாம்பலை பொதுவாக?
அது என்னங்க, அவங்க பேரை உச்சாட்டம் பண்ணி உருவேத்தி ஊதி விடுறதுதான், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி ஊதி விட்டா போதும்.
அந்த வீட்டு பக்கம் ஊதி விட்டுருவாங்க.
ஐயா, நம்மளுக்கு சாமியோட சாம்பல் எப்படி ஒரு உடம்பு சரியில்லாம் நெத்தியில வச்சா சரியாகுதோ, இது தெய்வ சக்தி, அது தீய சக்தி. அதை வைக்கும் இது வந்து பவர். அது வந்து என்ன பண்ணுங்க, நெகட்டிவ் பவர். அது நெகட்டிவ் பவர், நெகட்டிவ் வேலையை மட்டும்தான் செய்யும் நம்ம வீட்டில். சரிங்களா?
பொதுவா இந்த இறந்து போய் இப்போ புதைச்சிருக்காங்கல்ல, அவங்களோட தலைமுடியத்தின் வந்து ஒருத்தருடைய வீட்டுல ஒரு மரத்துல ஆணி அடிச்சுட்டா அவங்க போயிடுவாங்களா வீட்டுக்கு?
ம். ஐயா, அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. அப்படிலாம் எதற்கு நோண்டி பண்ண மாந்திரிங்க அது வேற கலை. ஒரு பணத்தை நோண்டி பண்றதெல்லாம் அது வேற கலை. அதெல்லாம் பெரிய பெரிய விஷயம். அதெல்லாம் இல்லை, அதான் அதெல்லாம் பெரிய விஷயம்.
இல்ல அந்த மாதிரி பண்றதா சில பேர் சொல்றாங்க.
அதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாம் யாரும். அதெல்லாம் விட்டுருங்க. நல்ல விஷயத்த மட்டும் தெரிஞ்சுக்கங்க, அது போதும். இது மாதிரி தொந்தரவு இருந்தால் கண்டிப்பாக வாங்க, நான் நிவர்த்தி பண்ணி தரேன்.
எங்க இருந்தெல்லாம் வர்றாங்க அப்ப உங்களை பார்க்க? இப்ப இந்த இடத்தோட பேருன்னா எப்படி வரும்?
ஐயா, இது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் தலையப்பட்டிங்கிற கிராமம் ஏரிக்கரையில் அமைஞ்சிருக்கு. உங்க ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டுலேருந்து ஒரு 6-7 பேர் தான் வந்திருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஸ்ரீலங்காவிலேருந்தும் ஆந்திராவிலேருந்து தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
இப்ப ஏவல் பில்லி சூன்யம்ன்றது மதத்தை சார்ந்ததா?
ம் ம்.
கிறிஸ்டினுக்கும் வைக்கலாம், முஸ்லீமுக்கும் வைக்கலாம்,
ஐயா, இதுக்கெல்லாம் யாரும் பொறுப்பு இல்லையா, விதி விலக்கே கிடையாது. எந்த மனுஷனை வேணாலும் பண்ணலாம், பிடிக்கலாம், யாருக்கு வேணாலும் பண்ணலாம்,
யாரு வேணா பண்ணலாம்.
யார் வேணாலும் பண்ணலாம்.
இப்போ ஒரு பிராமணனுக்கு பண்ணலாமா? கோயில் பூசாரி உள்ள இருக்காரு.
ஐயா, அவங்க பண்ணலாம், பண்ண வேணாலும் சொல்ல மாட்டேன். அவங்க தெய்வத்துக்கு பணி செய்யறதுனால அவங்க மனசாட்சியோட இருந்தா பண்ண மாட்டாங்க. யார் வேணாலும் நல்லவங்க இருக்க தானே செய்யறாங்க, யாரையும் நம்ம தப்பா சொல்லக்கூடாது. சரிங்களா? அவங்க உண்மையா தெய்வத்துக்கு தொண்டு பண்றவங்க நமக்கு தெரிஞ்சு அவங்க தான். சில கெட்டவங்க இருக்காங்க, அது அவங்கவுங்க விருப்பம், மனசை பொறுத்துங்க. பண்றதும் பண்ணாது அவங்கவுங்க மனசை பொறுத்து. நம்ம யாரையும் தப்பா சொல்ல.
இப்ப ரொம்ப தூரத்துல இருந்து வந்தவங்க யாரு?
ஐயா, நம்மளது பாத்தீங்கன்னா முன்ன வந்து 2 ஊர்ல இருந்து தான் வந்திருக்காங்க. ஸ்ரீலங்காவில இருந்து வந்திருக்காங்க, ஆந்திராவில இருந்து முன்ன வந்திருக்காங்க. இப்ப அப்படி இல்லை. நம்மளது பாத்தீங்கன்னா இப்ப பெங்களூரு, மலேசியா,
இப்ப இன்னைக்கு யாருங்க வந்திருக்கிறது உங்களை பார்க்க?
இன்னைக்கு பாத்தீங்கன்னா கேரளாவில இருந்து வந்திருக்காரு. கேரளாவில மாதிரி கேட்டீங்களா, கேரளால இருந்து வந்திருக்காங்க.
அவரை பார்க்கலாமா?
எல்லா ஊர்ல இருந்தும் வந்திருக்காங்க. லாங், ரொம்ப லாங்ல இருந்து எல்லா ஊரும் வந்திருக்காங்க. மீட் பண்ணுங்க.
இவர் தான் வந்திருக்கிறதா?
ஆமா, இவர் கேரளா. இது மாதிரி 2-3 பேர் வந்திருக்காங்க.
ஐயா சொல்லுங்க, உங்க பேரு?
என் பேர் சுரேஷ்குமார்.
என்ன பிரச்சனைக்காண்டி வந்திருக்கீங்க?
இது நான் என் அம்மாவோட பிரச்சனைக்கு வேண்டி.
என்ன பிரச்சனை?
அம்மா திடீர்னு சிவம் இல்லாமல் படுக்கையில் கிடந்துட்டேன்.
படுத்த படுக்கை ஆகிட்டாங்க.
படுத்த படுக்கை ஆக்கிட்டேன். ஐயா சாமி ஐயா சொன்ன மாதிரி என் அம்மாவும் சொல்லதுண்டு. ஏன்னா கிட்ட பக்கத்து கிட்ட ஒரு ரூபம் கிடக்கு, ஒரு சின்ன குளம்.
இதுக்கு முன்னாடி வந்தீங்களா பார்க்க?
ஆமாம், நான் வந்திருக்கேன்.
சொல்றேன் கேளுங்க. பக்கத்துல ஒரு உருவம் கிடக்கு, ஒரு பொண்ணு மாதிரி ஒரு உருவம் வந்து நிக்குது.
கிடக்கு. அது சின்ன பிள்ளை, அந்த பிள்ளைக்கு பாவாடை வாங்கிட்டு வா, இந்த சில சமயம் அந்த அங்கே நான் தான் அம்மாவுக்கிட்ட படுப்பேன். அப்போ அதுக்கு இடையில கேப்பு கிடக்குமே சொல்லும், ஏன்னா பிள்ளை வந்திருக்க நீ மாறிக்கடை மாறிக்கடை, அந்த பிள்ளைகிட்ட சொல்லுது போல எல்லாம் அப்படி சொல்லுது நான் கேட்டிருக்கேன். இப்போ தான் தெரியுது சாமி சொன்னப்புறம் தான் எனக்கு மனசாகும். அப்போ அண்ணா நிக்கி இன்னா நிக்கி எனக்கு அக்கா மரட்ட சொல்லுவா, அண்ணா அந்த பிள்ளை அண்ணா நிக்கி இன்னா நிக்கின்னெல்லாம். പക്ഷേ சாமி சொன்ன ரெண்டாமത്തെ வார்த்தை தூக்கம் கிடையாது. நான் ஒரு மாத்திரை தான் கொடுக்க சொல்லிட்டுள்ளது டாக்டர் அம்மாவுக்கு. பின்ன ரெண்டாச்சு மூணாச்சு அஞ்சு, முந்தானத்து அஞ்சு மாத்திரை தான் கொடுத்துருக்கேன். அம்மா தூங்கவே இல்லை, நானும் தூங்கல, யாருமே தூங்கல.
5 தூக்க மாத்திரை போட்டு தூக்கம் வரல.
5 தூக்கு மாத்திரை போடக்கூடாதும்.
அவ்வளோலாம் போடக்கூடாதுங்க.
പക്ഷേ சாதா அல்லல அல்லல சாதாரண அல்லல, ഇതിപ്പോ ஐயா சொன்னது கரெக்டாக்கும்.
டாக்டர் கன்சல்ட் என்ன பண்றாரோ அதுதான் பண்ணணும். ஒண்ணுக்கு மேல கொடுக்கக்கூடாது, தயவுசெய்து கொடுக்காதீங்க. என்ன சொல்றேன், இன்னொரு விஷயம் சொல்றேன் என்னன்னா, டாக்டர் என்ன சொல்றாரோ அதை மட்டும் கன்சல்ட் பண்ணி பண்ணுங்க. தூக்கம் வரலங்கிறதுக்காக இதை வந்து நம்ம மாந்திரிக ஒண்ணு டாக்டர் பார்க்கணும், சரியாலும் மாந்திரிகத்தை பார்த்துடணும்.
ஆ
சரிங்களா?
ஆமா.
ஐயாவை முன்ன பார்த்ததுதான் இப்ப வரைக்கும் எப்படி இருக்காங்க அம்மா?
இது இது
அம்மா அம்மாவுக்கு விஷயம் பரவாயில்லைன்னு வேணும்னா கொஞ்சம் ஒரு ചെറിയൊരു சொல்லலாம். പക്ഷേ குடும்பத்தில் எனக்கு பாக்கியுள்ள ஆளு ஒரு நிம்மதி வந்திருக்கு. ஐயா தந்தது ஒரு சாதாரண பொருள் அல்ல, ஒரு 101 தரம் ஒரு ஔஷத பொருட்களை தந்து அது புகை போட சொன்னார். அதே போல் நாங்கெல்லாம் போயிட்டு പിന്നെ അത് കടയിൽ ഒരു இங்கேருந்து ஒரு பூசணிக்காய் தேங்காய் எல்லாம் தந்து விட்டு அதே மாதிரி கட்டி போடுறதுக்கு அந்த ப்ரொடெக்ஷன் வேண்டி வீட்டுக்கு அவ்வளவு அவ்வளவு நிம்மதியாக தூங்க, அவ்வளவு நிம்மதி இருக்கு.
அதுக்கப்புறம் சரியாயிடுச்சா? முன்ன இருந்ததுக்கு இப்ப பரவாயில்லையா?
பரவாயில்ல. ஆദ്യം ஐயா சொன்ன மாதிரி இந்த சுடுகாட்டு சாம்பல் எல்லாம் கடந்து வீட்டில் காரியம் சொத்துக்கு வேண்டி, என் அம்மையை கொல்லதுக்கு வேண்டி, எனக்கு சொந்த அண்ணன்
உங்க ரிலேஷனே பண்றாங்க,
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
சொந்த அண்ணன் பண்றாரு.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, விடுங்க. அதெல்லாம் வேண்டாம்.
சொத்துக்கு வேண்டி
யார் பண்ணாங்கலாம் சொல்ல வேண்டாம்.
இவன் கணிஞ்சவனா இருந்தாலும் கொஞ்சம் இதாக்கும் முயற்சி பண்ணலான்னு சொல்லியிருந்து நான் மீண்டும் கூப்பிட்டேன் அழுது. அப்போ நான் சாமி அழிச்சு வா.
ஐயா அப்படி கூட்டிட்டு வந்தா நேர்ல வந்தா மட்டும் தான் சரி பண்ண முடியும்.
ஓ
அப்படி இவர் என்ன பண்ணாங்க, அவங்க அம்மா பெட்டோட கிடக்குறாங்க, வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
ஆமா
அதுக்காக வீட்டுக்கு ஒரு பாதுகாப்பு செஞ்சு கொடுத்துருக்கேன்.
ஆமா.
சொல்லணும்.
இவர் பார்த்தீங்கன்னா ஏவல் பிரச்சனையால ரொம்ப பாதிக்கப்பட்டு, இவர் மட்டும் இல்லை, சில குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு. இவங்க பாதிக்கப்பட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கேரளாவில் இல்லாத மாதிரியுமே கிடையாது இல்லையா? இப்போ அங்க எல்லாம் போய் பார்த்துட்டு தான் கடைசியாக இங்கே வந்திருக்காரு.
இல்லை எல்லா இடத்துலையும் போனேன். அல்ல யாரும் ஏக்கல்ல, கை கொடுக்கல.
இல்லை சொல்றேங்களே, உதவி செய்யலை. இவங்க ரொம்ப கஷ்டவாளி. சரி, உண்மை சொல்ல போனால் கஷ்டவாளி, யாரும் உதவி செய்யல, புரியுங்களா? இங்கே வந்திருக்காரு. சில விஷயம் இவருக்கு என்ன பண்ணோம்னா, பொருள் காசு வாங்கிட்டு தான் பண்றோம், இல்லைன்னா சொல்ல முடியாது. இல்லாதப்பட்டவங்களா இருந்தா அனுசரிச்சு தான் பண்றோம்.
ஆமா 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 ஆமா.
இவர்கிட்ட எதுவுமே காசு நான் கேட்கல, ஒரு ரூபா கூட வேணான்னு சொல்லிட்டேன்.
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
சரிங்களா? நல்லாகட்டும், ஏன்னா உடம்போட உயிரோட பிரச்சனை எதுவும் இல்லை.
ஆமா.
இப்போ மற்றவங்களாம் நம்ம பண்றோம்னா வாங்கிட்டு தான்
இல்லாதப்பட்டவங்க ஏழை மக்கள் வந்தா அவங்களுக்கு ஒரு சேவையா பண்றீங்க.
இல்லாதவங்க வந்தா கொடுப்பேன். எல்லாத்துக்குமே நம்ம ஃப்ரீயா பண்ண முடியாது இல்லைங்களா? ஒரு ஒரு பொருள் மாதிரி எடுக்கணும்னா அது 5 ரூபா 17 ரூபா பொருள் ஆகுதுன்னா அதுக்கு மேல எனக்கு ஒரு 2000 3000 கூலி வச்சு தான் பேசி தான் செய்யறேன்.
இல்ல ஐயா சொல்லிட்டேன்.
அப்படி மீறி பேசின கூலியிலே கொடுத்தாலும் 1000 2000 அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுவேன். என் கையால கொடுத்த மாதிரி சாமிகிட்ட இருந்து கொடுத்த மாதிரி அவங்கள்ட்ட கொடுத்துருவேன். சரி, இதுக்கு மேலாவது அவங்க வீட்டுல காசு பணம் தங்கட்டும் அப்படிங்கிற காரணத்துக்கு என் கையால இருந்து கொடுப்பேன், அவ்வளவுதான்.
இப்ப நீங்க பூஜையில உட்காரும் போது ஏதோ தகடுல எழுதுனீங்க. இப்ப அந்த எழுதி என்ன பண்ணுவீங்க?
ஐயா அது பாத்தீங்கன்னா சில விஷயங்களுக்காக எழுதியிருக்கேன். சில பேத்துக்கு ஒருத்தர் வந்து முனி தொந்தரவு இல்ல சொல்றேன்.
அதை எழுதி என்ன பண்ணுவீங்க?
ஒருத்தர் வந்து முனி தொந்தரவு கேட்டிருக்காரு. அந்த முனி தொந்தரவுன்னு பாத்தீங்கன்னா அது முனின்னா நல்ல விஷயம் கிடையாது. பேய்க்கு முன்ன கூட்டிட்டு வர்றதே முனி மட்டும்தான். அது ஒரு தெய்வம் தான். இருந்தாலும் பாத்தீங்கன்னா அது உக்காந்தா பேய் எல்லாம் உட்கார ஆரம்பிச்சிடும். தீய சக்தி உட்காந்தா என்ன பண்ணும்? நம்ம என்ன சொன்ன மாதிரி தொழில் முடக்காயிருமா, எல்லாம் சர்வநாசம் ஆயிரும். அந்த மாதிரி அவர் கொஞ்சம் தொழிலெல்லாம் அடிபட ஆரம்பிக்கணும்னு அவருக்கு அது வராத மாதிரி கட்டு போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். இன்னொன்று வந்து மாங்கல்யம் கல்யாணம் ஆகிறதுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். பாருங்க, கலசம் வச்சிருக்கோம்.
ஒருத்தரோட உயிரையே எடுக்கலாமா இந்த ஏவல் மூலியமா?
ஐயா அதோட லாஸ்ட் பாதிப்பு என்னன்னா, வச்சுட்டு அது எடுக்காத விட்டா அவங்க இறந்துருவாங்க. அவங்க உயிருக்கு கேரண்டி இல்லை. இதான் உண்மை. பயப்பட வேண்டாம், பார்த்துட்டா காப்பாத்திக்கலாம், அவ்வளவுதான் விஷயம். சரிங்களா? அதை எடுக்கும் போது எங்க உயிருக்கும் சேஃப் கிடையாது. சரி, எங்க உயிருக்கும் சேஃப் கிடையாது. உயிரை பணைய வச்சு தான் நாங்க செய்யறோம். சரிங்களா? இதுவும் ஒரு ரொம்ப ரிஸ்க் எடுத்து நாங்களும் பண்றோம். அதை பார்க்கும்போது அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியாது, அந்த மாந்திரிகரவங்களுக்கு தெரியும்.
அதான் எனக்கே தெரிஞ்சது. போன வாட்டி உங்களை பார்க்கும்போது வேற மாதிரி இருந்தீங்க. இப்போ கண்ணுக்கு நல்லா வீங்கி போயிருந்தது.
ரைட்டு. சரி, அதனால எவ்வளவு பாதிப்பாருன்னு சொல்றது தெரியுங்களா? எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ரொம்ப தினைக்கு வந்து இவங்களை அழிச்சிட்டு அன்னைக்கு வந்து தகுடு போச்சுட்டு போயிருவேன்.
ஆமா,
அன்னைக்கு எனக்கு சத்தியமா அன்னைக்கு டயர்ட் ஆயிரும், சாப்பிட மாட்டேன்.
உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படுமா?
அடிச்சு போட்ட மாதிரி எனக்கு டயர்ட் ஆயிரும், சாப்பிட முடியாது. அப்படியே நான் எப்படி அவங்க மச மசப்பு மந்தமா இருப்பாங்களோ அந்த மாதிரி நானும் இருப்பேன். அன்னைக்கு ஃபுல்லாவே நான் இருப்பேன். தூங்கி எந்திரிச்சு அடுத்த நாள் தான் எனக்கு நல்லா ஆகும். இதான் உண்மை.
இல்ல ஒருவேளை இந்த ஏவல் பில்லி சூனியத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஐயா தாக்கம் ஐயா, எங்களே தாக்கம். என் கூட 2 பேரும் கூட ம் ம்
இல்ல இப்ப இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க ஏவல் பில்லி சூனியம் ஏவல்ல. அவங்க தர்காவுக்கு போனா மந்திரிச்சா சரியாயிடும்.
அதெல்லாம் சும்மா சொல்ல தர்கா பவர் தான், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். இப்போ ஒரு பேய் பிடிக்குதுன்னா சாதாரண விஷயம், அது போட்டா சரியாகுமே தவிர அங்கேயும் தர்காவிலையும் ஓட்டுறாங்க, ஓட்டி பண்றாங்க, அந்த மாதிரி சரியாகுது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு பண்றாங்க, எங்களுக்கு தெரிஞ்ச முறையில நாங்க பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். இங்க பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு உண்டு. முக்கியமா இந்த வீடியோ பார்த்துட்டு என்கிட்ட அதிகமா இப்ப ரொம்ப பேர் மக்கள் என்ன பாதிக்கப்பட்டு வராங்கன்னா, பேய் பிடிச்சிக்கிச்சு, ஏவல் பிடிச்சிக்கிச்சு, கண் திருஷ்டி, இந்த மாதிரி பிரச்சனைக்கு தான் ரொம்ப அதிக பேர் வராங்க. ஓட்டுறாங்களாம், வேற இடத்துக்கு போய் ஓட்டுறாங்க. ஓட்டிட்டு இப்படி கோயில் விட்டு வெளியே போனாவோ இல்லை வீட்டுக்கு போனாவோ 4 நாள்ல பின்னாடியே தொத்திக்குது, பின்னாடியே அந்த தொந்தரவு இருக்கு, இப்படிதான் வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் கிளியர் பண்ணி நீட்டாக அனுப்பிச்சி விட்டுட்டு இருக்கேன். அனுப்பிச்சு விட்டு பார்த்தீங்கன்னா வளர்பிறை நாளில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நம்ம சாமி அம்மாவோ இல்லை அவங்க குலதெய்வத்தோ கூப்பிட்டு அருள் அழைச்சி விட்டுருவோம். அதனால இந்த மாதிரி ஏவல் பில்லி சூனியம் செய்வன பிரச்சனை இந்த மாதிரி போய் எங்கேயும் சரியாகல அப்படிங்கிறவங்க முடியாத பிரச்சனைக்கு யாராக இருந்தாலும் நம்மளை தேடி வரலாம்.
ஈரோட்டிலேருந்து வந்திருக்கிறேங்க.
எங்கள் வீட்டில் ஏவல் பிரச்சனைக்காக வந்தேங்க. யூடியூப்பில் பார்த்துட்டு தான் வந்தேன், போட்டிருந்தாரு. 15 வருஷமாக போகாத இடம் கோயில் கிடையாது, ஓட்டாத இடம் கிடையாது, ஓட்டியிருக்குங்க. போய் சரியாயிரும் போ அப்படின்வாங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த தொந்தரவாக தான் இருக்கும். போன வாரம் முந்தின வாரம் வந்தேங்க. போன அடுத்த வாரம் வைக்காத வாரம் வாங்க ரெடி பண்ணி விட்றோம் அப்படின்னாரு. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்தேங்க, பண்ணிட்டு போனேங்க. 3 நாளாக எந்த தொந்தரவும் இல்லை. அது அவர் சொன்ன மாதிரி ஒரு 3 நாள் கழித்து மறுபடியும் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும், அதுக்கப்புறம் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாருங்க. சாமி இறக்கி விட்டா சரியாக போயிடும் அப்படின்னாரு. இன்னைக்கு வந்திருக்கிறேங்க, சாமி இறக்கி விடுறோம் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு வந்திருக்கிறேங்க, பார்த்துட்டு போகலான்னு.
முன்ன வந்ததுக்கு இப்போ ஒரு மாற்றம் பரவாயில்ல.
மாற்றம் இருக்குங்க, பரவாயில்லைங்க, பரவாயில்லைங்க. 15 வருஷமா
இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உயிரை எடுத்துட்டு போறதுன்னு சொல்லு.
உயிரை எடுத்துட்டு போகிறேன். போன வாரம் வச்சு இதே இடத்துக்கு தான் ஓட்டுச்சுங்க.
ஓ, உயிரை எடுத்து
உயிரை எடுத்துட்டு தான் போவேன், விட்டுட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிச்சுங்க. சொல்லி அவர் ஓட்டி அமுச்சு விட்டு ஏவல் கட்டு உடச்சி விட்டு சரி பண்ணி அமுச்சு விட்டுருக்குறாருங்க. பரவாயில்லைங்க.
வணக்கம். போன வாரம் வந்தோங்க. ஏவல் பிரச்சனைக்காக வந்தோங்க. வந்து இங்கே உட்காந்ததையும் ஆடிச்சு. நாங்கள் கூட காற்று தான் இருக்குது என்னமோன்னு போகாத இடம் இல்லை. போய் போட்டு வந்து அப்புறம் இங்கே வந்து இங்கே வீடியோ பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் இங்கே இவர் ஓட்டி இது
ம். இப்ப எப்படி இருக்கு?
இந்த ஏவல் கட்டு உடச்சி சரி பண்ணி விட்டாரு.
முன்ன வந்ததுக்கு இப்ப எப்படிமா இருக்கு?
முன்ன வந்ததுக்கு இப்போ பரவாயில்லைங்க.
பரவாயில்ல, உடம்பு வலி எல்லாம் இல்ல.
உடம்பு வலியெல்லாம் இல்லைங்க. அந்த டயர்டாக இருக்குது அவ்வளோதாங்க. உடம்பு வலியெல்லாம் எதுவும் இல்லைங்க. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த சொந்த பந்தமாவது இந்த அசலாவது இந்த வீடியோ பார்க்குறவங்க இது தெரிஞ்சுக்கணும். அதுதான் என்னோட ஆசை. ஆனால் யாருக்கும் கெடுதல் செய்யாதீங்க, நல்லதவே நினைங்க, நல்லாவே இருங்க. ஆனால் கெடுதல் மட்டும் செஞ்சீங்கன்னா அந்த பாவம் உங்களையா தான் வந்து பிடிக்கும். அது மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, யாரா இருந்தாலும் சரி.
உங்க சொந்த பந்தத்துக்கு சொல்றீங்களா?
ஆமா, சொந்த பந்தமா இருந்தாலும் சரி, அசலா இருந்தாலும் சரிங்க. நான் பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாது. நான் போகாத இடம் இல்லை. கஷ்டப்பட்டு தான் இங்க வந்தோம்.
என்ன மாதிரியான பாதிப்பு இருந்ததுமா உங்களுக்கு ஏவல் பண்ணுவாங்க?
அது வந்து வம்சமே அழிய ஒண்ணு பண்ணிட்டாங்க. வம்சமே எங்க அம்மா வீட்டு சின்ன பிள்ளையிலேயே எனக்கு பண்ணிட்டாங்க வம்சமே அழிய ஒண்ணு.
அவங்க அம்மாவும் படிச்சாங்க, அவங்க கூட பிறந்தவங்க எல்லாமே படிச்சிருக்காங்க. எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி விட்டுருக்காங்க.
அப்புறம் தான் நாங்கள் சீரழிகிறோம். நான் சின்ன பொண்ணா இருக்கும்போது இருந்தே சீரழிகிறோம். எங்க அம்மா வீட்டு குடும்பத்துல ஒரு 2 பேர் போயிட்டாங்க. எங்க அப்பாவும் இல்லை, எங்க அண்ணாவும் இல்லை.
உங்களுக்கு பண்ணது எல்லாம் உறவுக்காரங்க தான்.
ஆமா, உறவுக்காரர் தான்.
இப்ப யாரு கூடயும் பேசுறது இல்ல.
போறது இல்லைங்க. அந்த மாதிரி வம்சமாலையோன்னு பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ இங்க வந்து பார்த்துட்டு எங்களுக்கே தெரியும். ஆனா தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்றீங்க வந்து அந்த எண்ணத்தை வச்சு பண்ணிடாதீங்க. யாரா இருந்தாலும் சரி, பண்ணிட்டீங்கன்னா திரும்பி உங்களுக்காக தான் வரும். அது ஒண்ணு மனசுல வச்சுட்டு பண்ணுங்க, யாரு பண்ணாலும் சரி. ஆனா வாழ விடுங்க எல்லாம். சொந்த பந்தமா இருந்தாலும் சரி, அசலா இருந்தாலும் சரி, கெடுக்க நினைக்காதீங்க யாரா இருந்தாலும் சரி. என்னையாட்டம் யாரும் கஷ்டப்படக்கூடாது.
என் பேர் சங்கருங்க. என் வயசு 37 தான் ஆகுது. என் சொந்த பந்தம் பார்த்தீங்கன்னா, நான் வாழக்கூடாது, என் மனைவி வாழக்கூடாது, என் பிள்ளைங்க வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு செய்வனை செஞ்சுட்டாங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு செய்வனை ரொம்பவும் இதாகி போச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸில் போகும்போதோ எங்கேயோ போகும்போதோ செத்துடணும், சைக்கிளில் போனால் கூட பார்த்தீங்கன்னா இவன் செத்து போயிடணும் அடிபட்டு அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்தேங்க. யூடியூப்பில் பார்த்துட்டு தான் வந்தேன். இந்த கோயிலுக்கு தான் வந்தேன். இவர் வந்தார், இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி உன் சொந்த பந்தமே தான் வச்சுட்டாங்க, செய்வனை வச்சுட்டாங்க, உன் குடும்பமே அழியும், நீ லாஸ்ட் ஸ்டேஜில் இருக்கிற, நீ செத்துருவ அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. சாமி என்ன சாமி ஆகணும் எனக்கு பண்ணுங்க, நான் இல்லாத ஏழை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னேன். இந்த கோயிலுக்கு வந்த பிறகுதான் நான் இப்போ உயிரோடு இருக்கிறேன்னா இந்த கோயில் தான், அவர் அந்த சாமி தான் என்னை காப்பாத்துனாங்க. என் பிள்ளைங்க, என் பொண்டாட்டி எல்லாருமே இன்னைக்கு நாங்கள் உயிரோடு இருக்கிறோம், வாழ்கிறோம் அப்படின்னா இந்த அம்மா தான் காரணம். இவங்க தான் என்னை காப்பாத்துனாங்க. இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறேன், வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் சாமி.
இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் சொந்த பந்தத்தை நேசிக்கிறீங்களா வெறுக்கிறீங்களா?
வெறுக்கிறேங்க. என் பொண்டாட்டி பிள்ளையவே அழிக்கிறேன்னு நினைக்கிறாங்க. என் மனைவி சாகணும்னு நினைக்கிறாங்க. என் பிள்ளைங்க சாகணும். என் பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு, எனக்கு ஒரு பையன் ஒன்று பொண்ணு ஒன்று இருக்காங்க சாமி. அது பார்த்தீங்கன்னா அவன் அந்த 8 வயசு 9 வயசு பிள்ளை அது என்ன பாவம் பண்ணுச்சு? என் பொண்ணு சாகட்டும்னு நினைக்கிறாங்க, என் பையன் சாகட்டும்னு நினைக்கிறாங்க, 8 வயசு பையன். இவங்கெல்லாம் இந்த குழந்தைங்க, என் பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் செத்து அவங்க என்னத்தை வாழ்ந்து என்ன பண்ண போறாங்கன்னு எனக்கு தெரியல. இப்படி ஏன் நினைக்கணும்? நிறைய குழந்தைங்களாம் என்ன பண்ணாங்க, இவங்கெல்லாம் ஏன் சாவடிக்குன்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல.
முன்னெல்லாம் சொந்த பந்தம்லாம் ஒரு பாசத்துல இருப்பாங்க. இப்ப ஒரே வேஷம்தான்.
வேஷம்தாங்க. எல்லாருமே அண்ணன் தம்பி யாருமே ஃபேமிலி பெரியம்மா சின்னம்மா யாருமே கிடையாது. அம்மா இப்பெல்லாம் பெத்த தாய் கூட அழிக்கதான் நினைக்கிறாங்க மாதிரி போயிடுச்சு உலகம். அந்த மாதிரி போயிட்டு இருக்குங்க.
சொந்த பந்தத்தால் நிறைய அனுபவப்பட்டிருக்கு.
நிறைய அனுபவம். ஏன் எங்க அண்ணனே கூட பாத்தீங்கன்னா, என் கூட பிறந்த அண்ணனே கூட
இப்ப இந்த மாதிரி பண்றவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா, என்ன
இப்ப கூட பிறந்தவங்களே செய்ய நினைக்கிறாங்க, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? சொந்த
நல்லா சந்தோஷமா இருக்கட்டுங்க, அதான் சொல்ல முடியும். நான் செத்து என் பிள்ளைங்கிட்ட அழுகிட்டும்னு நினைக்கிறாங்க. அப்ப அவங்க சந்தோஷமா இருந்துட்டு போடுங்க, பிள்ளைங்க பொண்டாட்டி எல்லாமே நல்லா செல்வத்தோட வாழ்த்துங்க, அதான் சொல்ல முடியும்.